ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சகல விதமான வசிய மைகளுக்குமே சக்தி ஆற்றலை அளிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எண்ணெய். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் முறையாக பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த ஒரு சில மாந்திரிகர்களும் சரி, ஒரு சில அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி வந்து என்ன கேட்டிங்கன்னா நிறையா பேர் இந்த ஃபேஸ்புக்கு அதுக்கப்புறம் யூடியூப்லாம் பார்த்து இந்த மை செய்கிறவங்களும் நிறைய பேர் கேட்குறீங்க. சாமி இந்த மாதிரி வந்து நாங்களும் இந்த மாதிரியான மையெல்லாம் செய்து செய்து பார்க்குறோம், ஆனால் வந்து இதனுடைய வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு வேலையுமே இது செய்ய மாட்டேங்குது சாமி, இது என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது எப்போவுமே வந்து ஒரு மையாகட்டும், ஒரு எந்திரமாகட்டும், ஒரு பாவையாகட்டும், இல்லை ஒரு குடுவையாகட்டும், இல்லை ஒரு மந்திரமாகட்டும், எதுவுமே வந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அதுக்கு வந்து ஒரு உயிராற்றல் வந்து தேவை. அதை வந்து யாரும் வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து முறையாக படிச்சுட்டு வரவங்களுக்கு தெரியும். சரிங்களா? படிச்சுட்டு வர நபர்களுக்கு தங்களுடைய சிஷ்யர்களுக்கு மட்டும்தான் அதை வந்து சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இதை வந்து நீங்கள் செய்யக்கூடிய மைகளில் வந்து ஏன் அது உங்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதில் வந்து உயிராற்றல் வேணும். சும்மா வந்து ஒரு சிலர்லாம் வந்து சொல்கிறாங்க, சாமி அவங்க சொன்ன மாதிரியே எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுறோம், அவங்க சொன்ன மாதிரி மந்திரமெல்லாம் சொல்லிட்டோம், ஆனால் எதுவுமே வந்து எந்த ஒரு வேலையுமே ஆகலையே சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அப்போ அது என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னாக்க, அதனுடைய உயிராற்றல் வேணும், அதனுடைய சக்தி ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அது இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையுமே செய்யும். அப்போ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வண்டிக்கு எப்படி வந்து பெட்ரோல் தேவையோ அந்த மாதிரி இது. சரிங்களா? அப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிராற்றல் தர்றதுக்கு வந்து பல இப்போ இது இருக்குது. அது வந்து ஒரு சிலர் வந்து இவங்க வந்து கருமுறையில் வச்சு விளையாடுறவங்க வந்து ஐங்கோல கரு, ஐங்கோல தைலம், ஐங்கோல மை, இந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அந்த மாதிரியான விஷயங்களை அதில் வந்து கடுகளவு சேர்த்து அதுக்கு உண்டானபடி மந்திர உச்சாடனம் கொடுத்து பிரயோகப்படுத்துனாங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சைவ முறையில் கொடுக்கக்கூடியது. சைவ முறையில் வந்து இந்த எண்ணெயை வந்து முறையாக தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது வசிய மையாகட்டும், வசிய எந்திரமாகட்டும், அதுக்கெல்லாம் வந்து இதை வந்து சிறிதளவு எடுத்து தடவி விட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான சக்தி ஆற்றல் வந்து ஏற்படும். நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கை மேலே பலன் வந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வெள்ளருக்கன் விதை, வில்வ விதை, எட்டி விதை, அழிஞ்சல் விதை, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா சென்னாயுருவி விதை, இந்த ஐந்து விதைகளை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதை எல்லாத்தையும் முறையாக சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணி இதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே போட்டு இது கூடயே வந்து எலுமிச்சம்பழச்சாறு அதை வந்து சிறிதளவு விட்டுட்டு மேலே வந்து சீலை செய்து முறையாக குளித்தைலம் இறக்கணும். ஒரு நான் குளித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவிலே காட்டுறேன், இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அப்போ குளித்தைலம் இறக்கி அது எப்படின்னா நீங்கள் வந்து குழி தோண்டி அதற்கு மேலே வந்து அதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சு மேலே வந்துட்டு அதுக்கு மேலே வரட்டியெல்லாம் வச்சு அடுக்கி முறையாக வந்து குளித்தைலம் இறக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி குளித்தைலம் இறக்கி நல்லா ஆறுனதுக்கப்புறம் வெளியே எடுத்து முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குளித்தைலத்தை நீங்கள் முறையாக வடிகட்டிக்கணும். வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கண்ணாடி பவுல்லையோ பீங்கான் பவுல்லையோ நீங்கள் சேகரித்து வச்சுக்கலாம். சேகரித்து வச்சுக்கிட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுதுங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே ஊற்றி முறையாக வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த குழி தைலத்தை அப்படி அந்த கண்ணாடி பவுலோட உள்ளுக்குள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுத்துட்டு இதை சுற்றி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு ஒரு நாலு எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு குங்குமம் தடவி பிழிஞ்சு விட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டு இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது நீங்கள் எப்போல்லாம் மை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே இதை வந்து சிறிதளவு வந்து அதில் வந்து கலந்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய சக்தி ஓட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு துல்லியமாக விளையாடும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமாரில் ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.